Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் இன்றைக்கி ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க காரி கிடாரி கண்ணுங்க. ஆறு மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. நல்ல புறவு ஏத்தம்ங்க. வால் அறுக்கம் இருக்குது. கண்ணு நல்ல தோல் நைஸான தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. ஆறு மாதமான காரி கிடாரி கன்று. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள், அதற்கான விளக்கங்கள் எல்லாமே நீங்கள் தெளிவாக கேட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் எப்போவுமே நீங்கள் பண்ணால் போதும். கயிறு மாற்றி குடல் புழு நீக்கம் பண்ணி ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான முறையில் ஏற்றி கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவு போடுறோம். பதிவுகளில் வந்து விளக்கம் தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு பதிவும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஓடுற மாதிரி தான் பதிவாக இருக்குங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் அந்த மாடோ கண்ணோ அதை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா யார் மாடுகள் கன்றுகளை உங்கள் வீட்டில் பராமரிக்கிறாங்களோ அவங்ககிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் மீண்டும் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா தான் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் நாங்கள் வேற ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நல்ல தரமான கண்ணுங்க. ஆறு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை இறக்கம் இல்லை. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து தோராயமாக ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி தொடங்கவிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் வந்து இறுதியான தேதி வந்து எதுவும் வந்து இந்த கோவில் நிர்வாகத்திடமிருந்து எதுவும் சொல்லப்படவில்லைங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பன்னிரெண்டு நாள் மிக சிறப்பாக நடைபெற இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலும் வந்து அறிவிக்க இருக்கிறாங்க. அந்த தேதிகளில் எப்படி வருதுன்னு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேதிகள் அறிவித்த உடனே நம்ம வந்து கண்டிப்பாக வீடியோவில் தெரிவிக்கிறோம். எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் வந்து கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு வந்துட்டு போகலாமுங்க. ஆயிரக்கணக்கான காங்கேயம் மாடுகள், கன்றுகள், கிடாரிகள், வண்டி எருதுகள், பூச்சிக்காளைகள், ஜோடி காளைகள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். நாட்டு மாடுகள் மேலே ஆர்வத்தை எத்தனை பேர் வெளிப்படுத்துகிறாங்கிறத நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா தாராளமாக பார்த்து தெளிவுபடுத்திக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது நல்ல தரமான ஷோ குவாலிட்டியான மயில கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதம்தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த ரெட்டநாடி கண்ணுங்க, கிடாரி கண்ணு. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல உருட்டான கண்ணு, உடம்புல ரெட்டநாடி உடம்பு. நாளைக்கு மாடானாலும் நல்ல தெளிவான நங்கூரமான தெளிவான மாடாக வரும். எல்லா கன்றுகளும் நல்ல பெருங்கூட்டு மாடு பெருங்கூட்டு கண்ணுன்னு நம்ம குறிப்பிடுறதில்ல. கண்ணு அந்த அளவுக்கு தரத்தில் நல்லா பால் ஊட்டியிருந்தால் தான் இந்த அளவுக்கு நல்ல ரெட்டநாடி உடம்புல வருங்க.
நாளைக்கு மாடானாலும் தெளிவாக வரும். இந்த கண்ணை இளைக்காமல் இதே மாதிரி நீங்கள் பக்குவமாக கொண்டு வரணும்னா கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் சரியான கால இடைவெளியில் பண்ணணுங்க. முதல் முதல் தடவை நம்ம இப்போ பண்ணுறோம். ரெண்டு மாதம் கழித்து ஒரு தடவை பண்ணுங்கள். அப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணுங்கள். கண்ணனுடைய வயசை சொன்னீங்கன்னா கால்நடை மருந்தகங்களில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கன்று நல்ல தெளிவான கண்ணுங்க. சுழி சுத்தம் எதுவும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. நல்ல அடர் தீவனம் வந்து தெளிவாக கொடுக்கணுங்க. ரெண்டு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் கொடுக்கறத நீங்கள் உறுதிப்படுத்துனீங்கன்னா தான் கன்று வந்து நல்ல ஊக்கமாக வந்து சேருங்க. தவிடு பிணைஞ்சு வைக்கணுங்க. மரச்சக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்குங்க. ஒரு கால் கிலோ முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்கில் கொஞ்சம் நெல் உம்மி தவிடை போட்டு நாட்டு சக்கரை கல் போட்டு பெசர்னாப்பில் வைங்க. கன்று ரெண்டு நேரம் நல்லா தவிடு சாப்பிட்டு பக்கத்தில் ஒரு க சிமெண்ட் தொட்டியில் ஒரு மூணு டு அஞ்சு லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கன்று இதே மாதிரி கல் குண்டாட்ட தெளிவாக இருக்குங்க. நல்ல மாடாக வந்து சேரும். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். வயது ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத காராம்பசு கிடாரிங்க. பதினஞ்சு மாதம் வயசாச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, மறை வெள்ளை புள்ளி இல்லாத தெளிவான ஒரு காராம்பசு கிடாரிங்க. நல்ல குணம்ங்க, நல்ல பெருவெட்டு, பல் போடாமல் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா காராம்பசு வந்து பத்து காராம்பசு பிறக்குதுன்னா எட்டு வரைக்கும் மரம் வந்துடுதுங்க. ஒரு ரெண்டில் மட்டும்தான் மரம் இல்லாமல் இருக்குது. அப்படியே இருந்தாலும் நல்ல முகலட்சணம், நல்ல தரம், நல்ல பெருவெட்டு, உடல் ஊக்கத்தோட தெளிவாக வந்து எல்லா காராம்பசும் இப்போ விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. மாதத்தில் ஒன்று ரெண்டு தான் விற்பனைக்காக நம்ம கொண்டு வர்றோம். அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். தரமான கிடாரி, பாஞ்சு மாதம் ஆச்சுங்க. மூக்கு குத்தி இருக்குது, எல்லா பொறுப்புலையும் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது, நல்ல ஷோ குவாலிட்டியாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான காராம்பசு கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தத்தில் மறை இல்லாமல் நல்ல குணத்துலேயும் நல்ல பெருவெட்டுலையும் வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காளை கன்றுங்க. காரி மயில காளை கன்றுங்க. ரெண்டுமே வயசு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம்தான் ஆகுதுங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை. கன்று கொஞ்சம் வாடலாக இருக்கிறத தவிர தரத்தில் அருமையான கன்றுகள். ஜோடி காளை கன்றுகள் இரண்டும் சேர்த்து விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல கண்ணாக ஜோடியாக வேணும், கூறாக இருக்கணும், விலை குறைவாக இருக்கணும், ஒரு வருஷம் நல்லா மேய்ச்சாலும் நமக்கு ஒரு பக்குவமாக கிடைக்கணும்னா கண்டிப்பாக தேர்வு செய்யலாமுங்க. ஆனால் அதற்கு சரியான கால அளவுகளில் குடல் புழு நீக்கம் பண்ணுறதிலும் பண்ணுறதும் ரெண்டு நேரம் தவிடு சரியாக எடுத்துக்குதாங்கிறத உறுதிப்படுத்துவதும் உறுதிப்படுத்துதலும் கண்டிப்பாக அவசியமான ஒன்றுங்க. ஏன்னா கண்ணை வாங்கி கட்டுறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. இப்போ நம்ம கண் நம்ம இடத்துக்கு வருதுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு தீவனம் திங்கலைன்னா டக்குன்னு இழைச்சி போயிடுங்க. ஒரு மாடு இளைக்கிறதுக்கு, ஒரு கண் இளைக்கிறதுக்கு பத்து நாள் ஆகுங்க. மீண்டும் அதே எந்த இடத்துல நம்ம இழைச்சதோ அதிலிருந்து மீண்டும் அதே இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முப்பது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் ஆகுங்க. அதனால் இளைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இளைக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிரமமான ஒன்று தான். ஆனால் வந்து அடர் தீவனத்தை ரெண்டு நேரம் பிணைஞ்சு வச்சு பழக்கிட்டிங்கன்னா நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் காலையிலையும் சாயங்காலம் வெளியே போயிட்டு வர்றோமா அதை வச்சுட்டு போயிட்டோம்னா கன்றுகளை சாப்பிட்டுச்சுன்னா போதும், கன்று நல்லா ஜம்முன்னு வந்து சேர்ந்துருங்க. காலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. அந்தந்த கால டைம் வருதா குடல் புழு மாத்திரையோ டானிக்கோ வாங்கி போட்டு விட்டிங்கன்னா கன்றுகள் இளைக்காமல் வந்துருங்க. இந்த ஜோடி காளைக்கண்ணோட விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. வயது ஏழு டு எட்டு மாதம், ஒன்று மயிலை ஒன்று காரிங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய கிர் கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது டு பத்து மாதம் தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணுங்க. தவிடு பனைஞ்சு வச்சிங்கன்னா அருமையாக சாப்பிட்டுக்குங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. முன்னாடி நரம்பு தாரை பார்த்தீங்கன்னா அருமையான நரம்பு தாரை. காம்புகள் வந்து நல்ல ஓர்ஸுங்க. கண்ணு வந்து குதிரை உடம்புல நெட்டு வெட்டான தெளிவான ஒரு கிடாரி கண்ணு. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, கிரு கண்ணை தேடுறவங்க இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்பிடுவோம். உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.